குரோம்பேட்டையில் பணம், செல்போன்களை திருடிவிட்டு அரியானாவில் பதுங்கிய மேவாட் கொள்ளையனை துப்பாக்கி முனையில் சுற்றி வளைத்து தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தின் பின்னணியை காணலாம். குரோம்பேட்டை ரயில் நிலையம் அருகே GST சாலையில் பல்வேறு கடைகள் இயங்கி வருகின்றன. இங்கு மேற்கு தாம்பரம் ரங்கநாதபுரம் பகுதியை சேர்ந்த தமிம் அன்சாரி என்பவர் செல்போன் கடையும், மன்சூர் அலிகான் என்பவர் துணிக்கடையும் நடத்தி வருகிறார்கள். கடந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி இரவு வழக்கம் போல் வியாபாரம் முடிந்த பின் கடையை மூடிவிட்டு இருவரும் சென்ற நிலையில் மறுநாள் காலை மீண்டும் கடைக்கு வந்து பார்த்தபோது கடையில் இருந்த பொருட்கள் கலைந்த நிலையிலும் ஆங்காங்கே சில பொருட்கள் கீழே விழுந்து சிதறிய நிலையிலும் இருந்துள்ளன. இதில் கடையின் சுவரில் துளையிட்டு உள்ளே வந்த மர்ம நபர்கள் கடையிலிருந்த சுமார் 20 லட்சம் மதிப்பிலான 80க்கும் மேற்பட்ட புதிய செல்போன்கள் மற்றும் கல்லாவில் இருந்த பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்தனர். இதேபோல் அருகிலிருந்த துணிக்கடையின் சுவரிலும் துளையிட்டு அங்கிருந்த பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். இதனால் அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளர்கள் அன்சாரி மற்றும் மன்சூர் ஆகியோர் குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் கைரேகை நிபுணர்களுடன் சம்பவம் நடைபெற்ற கடைகளுக்கு சென்று அங்கு பதிவாகியிருந்த கைரேகைகள் மற்றும் கடையிலிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை சேகரித்து விசாரணை நடத்தி வந்தனர். விசாரணையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது ஹரியானா மாநிலம் மேவாட் பகுதியை சேர்ந்த நபர்கள் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை அமைத்து போலீசார் அவர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி ஹரியானா மாநிலத்திற்கு சென்ற தனிப்படை போலீசார் தவ்ட் கிராமத்தை சேர்ந்த இர்பான் கான் என்பவரை மடக்கி பிடித்து கைது செய்து அவனை சென்னை அழைத்து வந்தனர். அவனிடமிருந்து ஐபேட் மற்றும் 5 செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதில் முக்கிய குற்றவாளியை தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர்.